நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன?
ம்.
நம்ம எதுக்காக இங்க வந்து பொறந்திருக்கோம்?
ம்.
இது என்ன என்ன இதனுடைய பர்ப்பஸ் என்ன? அல்லது நோக்கம் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம
இதுல ரைட்டான ஆன்சர், தப்பான ஆன்சர் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்கங்கிறது தான்.
ஆ. நம்ம போன செஞ்ச கர்மாவுக்கு தகுந்த மாரி இந்த இந்த பிறவிய எடுத்திருக்கோம்.
ம்.
நமக்கு புண்ணியம் கிடைச்சதுனால தான் சிவாய நம குரூப்ல சேர்ந்திருக்கோம்.
சிவபுராணமே படிக்க தெரியாது. அவன் எப்படி கடவுள அடையிறது?
நிச்சயமா அவனுடைய மனசு தான் அவனுக்கு காரணம். அவன் மனசுக்குள்ளார ஆண்டவன நெனச்சாலே, நம்ம ஒரு அடி வச்சோம்னா, ஆண்டவன் நம்மள நோக்கி 10 அடி நம்மள நோக்கி நகர்ந்து வருவார் இல்லையா?
கொஞ்சம்
அவர நெனச்சாலே போதும் நமக்கு நல்ல வழி கிடைக்கும்.
ம். ம். அப்ப படிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்ல.
படிக்கணுங்கிறது இல்ல. மனசால மனமுருகி நான் இறைவன்ட்ட நேர்ல பேசுற மாரி பேசினாலே போதுமே.
சிவபுராணம் வந்து ஒரு அது வந்து வழிபாட்டு பாடலா? இல்ல மந்திர பாடலா?
அது வழிபாட்டு பாடலும்னு சொல்லலாம், மந்திர பாடலும்னு சொல்லலாம்.
மந்திரம்னு அதுல மந்திரம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
நமச்சிவாய சிவபுராணம்ங்கிறது அஞ்செழுத்து மந்திரத்துல உள்ளதுதான்.
ம்.
சிவ சொல்.
எண்ணுதற்கு எட்டா அந்த வரி வருது இல்லையா வந்துட்டு, அந்த எண்ணுதற்கு எட்டா அப்படின்னா என்ன அங்க சொல்ல வராங்க? உங்களோட புரிதல் என்ன அதுல?
எண்ணுதற்கு எட்டா அப்படின்னா எண்ண முடியாத திருவடி. அவருடைய திருவடியை நம்மளால காண முடியாது, எண்ண கூட முடியாத திருவடி அப்படிங்கிறது தான். மனத்தால கூட நினைக்க முடியாத திருவடி.
நன்றி, நன்றிங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க வந்துட்டு.
இப்ப சிவபுராணம் வந்து எத சொல்லுது? அல்லது எத சொல்லிக் குடுக்குது? நம்ம ஏன் சிவபுராணம் தெரிஞ்சுக்கோணும் அல்லது படிக்கோணும்?
அதுல என்ன சொல்றாரு சிவபெருமான்னா, நீ வந்து புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் இப்படிலாம் நீ பிறந்து வந்திருக்கிற அப்படிங்கிறத அதை அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்ப நம்ம இதுல எல்லாம் பிறந்து நம்ம வந்து மனிதரா பிறந்திருக்கிறோம். இப்ப நான் அவர் அடையிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு இருக்கு, நான் தான் சிவன் அப்படிங்கிறது அந்த பொருள்ல இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் சிவபுராணத்துல.
ம். ம். ம்.
இதை வச்சு நம்ம இத்தனை பிறவி எடுத்துட்டோம், இப்ப சிவன் தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடையிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம்.
சிவபுராணத்தை படிச்சா
ம்.
வந்து படிச்சிட்டோம்னா நிச்சயமா அவர் அடைஞ்சிடலாம்னு எனக்கு தோணுதுங்க.
ம். ம். நம்ம பிறவியினுடைய நோக்கம் என்ன?
நம்மளுடைய பிறவியுடைய நோக்கம் என்னன்னா, நமக்கு சிவன் கொடுத்த, அதாவது கடவுள் கொடுத்த கடமை எல்லாத்தையும் செய்யணும்.
ம்.
செஞ்சுட்டு அவர்கிட்ட அவரை அடையணும். அவரை எப்படி நம்ம கடமைன்னா என்னன்னா, நமக்கு கடவுள் வந்து நம்மளை பிறக்க வச்சிருக்கிறாரு.
ம்.
நம்ம விரும்பி நம்ம பிறக்கல, அவர் தான் விரும்பி நம்ம இந்த இன்னாருக்காக மகனா பிறந்து இப்படி இப்படி வாழணுங்கிறது எல்லாமே மேல இருந்து எழுதப்பட்ட தீர்ப்பு.
ம்.
அப்படி நம்ம பிறந்துட்டோம்.
ம்.
அப்ப நம்ம கடமைன்னு என்ன அவர் கொடுக்குறாருன்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம பிறந்ததுக்கு பிறகு நம்ம நேர்மையா வாழ்ந்து நமக்கு அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சதை நம்ம சரியோட நம்ம வாழ்க்கையை நடத்தி, நமக்கு பிறந்த குழந்தைகளை எல்லாம் வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு திருமணம் செஞ்சு அந்த கடமையெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு நம்ம அதுக்கு பிறகு நம்ம நம்ம அந்த கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்மளுடைய வழியை தேடி நம்ம, அதாவது நம்ம ஆன்மா கடையேறதுக்கு, நம்ம சிவனை அடையிறதுக்கு, நம்ம கடவுளை அடையிறதுக்கு வழியை தேடணும்.
ம். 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 ம்.
இந்த கடமையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு நம்ம அவரை போய் அடையிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நம்மளுடைய இதுல இருந்த அந்த 12 திருமுறைகளை எல்லாம் படிச்சு நம்ம சரியான வழியில் நடந்து நம்ம சத்சங்கத்துல ஈடுபட்டு நம்ம இன்னமும் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அவரை அடையணும்னு நான் நினைக்கிறேன். அதான் நம்மளுடைய கடமைன்னு நினைக்கிறேன்.
சரி.
ம். ஏகன் அநேகன் அப்படிங்கிற வரியில வந்து எதை குறிக்கிறாங்க? உங்களோட புரிதல் என்ன?
ஏகன் அநேகன். ஏகன்னா எல்லாமாய் இருப்பவன், அநேகன்னா அனைத்துமாய் இருப்பவனா. அதனால ஏகன்னா எல்லாம் தெரிஞ்சவர், அநேகன்னா அனைத்துமாய் இருப்பவர். அநேகன்.